இந்த வெள்ளிக்கிழமை எனக்கு ரொம்ப லேட்டாக ஸ்டார்ட் ஆச்சு. காலைல ஏழு மணி போல் தான் வாசலில் கோலமே போட்டு முடிச்சிருந்தேன். அதாவது ரொம்ப ஹரிபரியாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே கொஞ்சம் இயர்லியாக எழுந்திரிச்சு நம்மளோட ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் நமக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப மோசமாக ஸ்டார்ட் ஆச்சு. சுத்தமாக முடியல. ரெண்டு நாளாக வந்து ஃபீவர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்த்தை பற்றி விசாரிச்சிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இப்போ வந்து நான் நார்மலாக இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். ஸோ என்னன்னு தெரியல, ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து மேபி அந்த போயிட்டு வந்த ட்ராவல் செட் ஆகலையா என்னன்னு தெரியல. ஒரு சடனாக வந்து எனக்கு ஃபீவர் ரெண்டு நாளாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து I'm okay. வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ஃபீவராக தான் இருந்துச்சு. அதுலேயே வந்து ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து பூஜை முடிச்சிடணும் அப்படிங்கிறதால பத்தரை பன்னெண்டு ராகு காலம், அதுக்கு முன்னாடியே நம்ம பூஜை முடிச்சிடலாம். எப்போவுமே வந்து சுக்கிரஹோரையில் பூஜை பண்ணுறது வழக்கம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதால. ஆனால் அந்த டைமில் என்னால் செய்ய முடியல. அதனால பத்தரை மணிக்கு உள்ளவாவது நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகத்துக்கும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே வெள்ளிக்கிழமைகளில் பெண் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்கிறது உண்டு. மற்ற நாட்களில் வந்து அந்த தெய்வத்திற்குரிய அபிஷேகம் செய்வோம் இல்லையா, அதனால் இன்றைக்கி விநாயகருக்கு அபிஷேகம் செய்யலை. ஏன்னா நாளைக்கு அதாவது சனிக்கிழமை வந்து சதுர்த்தி வருது, அதனால நம்ம வந்து விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதனால் மகாலட்சுமி தாயாருக்கும் மாரியம்மன் அப்புறம் கோமாதா இவங்களுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சுருந்தேன். வழக்கம் போல் பால், தயிர், மஞ்சள் இந்த மூன்று வகையான அபிஷேகம் வந்து செஞ்சுருந்தேன். அபிஷேகம் செஞ்சுட்டு அலங்காரமும் வந்து பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, சாரீ வந்து வியர் பண்ணுற வீடியோ எங்களுக்கு வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன். மேபி குட்டி குட்டி விக்கிரகத்துக்கு கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கொடுத்துருந்தது வந்து மாரியம்மனுக்கும் அதுக்கப்புறம் வந்து வாராகி அம்மன் சிலைக்கு சாரீ எப்படி வியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருந்தேன். முருகனுக்கும் அதுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயாருக்கும் சாரீ வியர் பண்ணுறது காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். அன்னபூர்ணா தேவியை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த நாட்களில் வேணும்னாலும் வழிபாடல் வழிபாடு செய்யலாம். தினந்தோறும் கூட வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நான் செய்யலை. ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். அதனால அவங்களுக்கு வந்து இன்றைக்கி செய்யலை. அதுவும் இல்லாமல் ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால ரொம்ப சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு இவங்களுக்கு மட்டும்தான் அபிஷேகம் செஞ்சுருந்தேன். ஸோ அடுத்தடுத்த நாட்களில் எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை போல் பஞ்சமி வரப்போகுது. அடுத்த நாள் அதாவது சனிக்கிழமை சதுர்த்தி, அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வந்து சஷ்டி வரும். ஸோ இந்த மாதிரி நாட்கள் நம்ம ஒவ்வொரு விக்கிரகமாக நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அபிஷேக ஆராதனை வந்து செஞ்சுக்கலாம். நம்ம எல்லாமே சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நமக்குமே வந்து டைம் எடுத்துக்கும். ஸோ சாரீ வியர் பண்ணுறதுக்கு, அலங்காரம் பண்ணுறதுக்கு இப்படி ரொம்ப டிலே ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து சிம்பிளாக முடிச்சுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி, சத்யநாராயண பூஜை செய்யும் பொழுது நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். சத்யநாராயண பூஜை செய் செய்கிறது கம்பல்சரி மந்த்லி ஒன்ஸ் செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களால் முடியுது அப்படின்னா மந்த்லி அந்த பௌர்ணமி நாட்களில் செஞ்சிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு உகந்த நாள் லீவ் டைமில் கூட, அதாவது ஞாயிற்றுக்கிழமையில கூட செய்யலாம். எல்லா நாளுமே வந்து சத்யநாராயண பூஜை செய்யறதுக்கு உகந்த நாட்கள் தான். இதில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, ஏகாதசி, சனிக்கிழமைகள், புரட்டாசி மாதம் வர சனிக்கிழமைகள், இது மாதிரி நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி நாட்களை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுவுமே முடியல அப்படின்ற பட்சத்தில் கூட ஒரு சிலர் வந்து வருஷத்தில் ஒரு தடவை ரொம்ப பிரம்மாண்டமாக சத்யநாராயண பூஜை வந்து வீட்டில் செய்வாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரியும் செய்யலாம். சிம்பிளாக செய்கிறோம் அப்படின்னா பௌர்ணமி நாட்களில் இரவு நேரத்தில் நம்ம வந்து சத்யநாராயண பூஜையை முடிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் மாரியம்மன் ஸ்டாச்சு எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். நான் ஆல்ரெடி கடைகளில் வந்து நிறைய தேடி பார்த்தேன். எனக்கு குட்டியாக வேணும், சேம் டைம் வந்து அந்த உருவம் வந்து கிளியராக இருக்கணும். ஏன்னா எவ்வளவு தான் குட்டி சிலையாக இருந்தாலும் முகம் கிளியராக இருக்கணும், அந்த அமைப்பு வந்து கிளியராக இருக்கணும். ஸோ அதனால் நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்த்ததில் எனக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இது கிடச்சிது. லிங்க்கு இருக்கா அப்படின்னு தெரியல, இருந்துச்சு அப்படின்னா நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு காப்பி பண்ணி கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து மாரியம்மன் விக்கிரகம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. மோஸ்ட்லி என்னோடய விக்கிரகம் எல்லாமே நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணதான். மகாலட்சுமி தாயார், முருகன், அதுக்கப்புறம் மாரியம்மன் விக்கிரகம், அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகம், இப்படி மோஸ்ட் ஆஃப் the statue வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணது தான். கோமாதா, நடராஜர், அதுக்கப்புறம் வந்து வேல், இந்த மாதிரி வ பஞ்சமி வாராகி அம்மன், இவங்க எல்லாருமே வந்து எனக்கு விளக்கு கடை டாட் காம், விளக்கு போரூர் விளக்கு கடை மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், அவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணது தான். ஸோ அவங்க கிட்ட எல்லா விக்கிரகமும், எல்லா பூஜை ஐட்டம்ஸ், எல்லா விக்கிரகமும் ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப சூப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அவங்கக்கிட்டேயும் வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். மோஸ்ட்லி அவங்கக்கிட்ட தான் நான் வந்து விக்கிரகம், பூஜை பொருட்கள் வாங்குறது. சில நேரம் வந்து ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ நல்லா தான் இருக்குது. லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு வந்து இந்த விக்கிரகம் ரொம்ப ரியல் ரியலாக இருக்குது. அந்த ஃபேஸ் வந்து நல்லா சிரித்த முகமாக, அதே சமயத்தில் குட்டியாக நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிற அளவுக்கு ரொம்ப குட்டி விக்கிரகம் தான். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. அம்பாளுக்கு இன்றைக்கி ஒரு ரெண்டு கலரில் ட்ரெஸ் பண்ணி விடலாம். ஏன்னா எப்போவுமே ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ ரெண்டு மா டைப்பில் நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வியர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி அலங்காரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை மலர்களால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். இது வந்து சித்திரை வைகாசி மாதங்களில் மல்லிகை வந்து ரொம்ப ஃபேமஸ். மல்லிகைப்பூ வந்து சீசன் வந்துடும். ஸோ எல்லா இடங்கள்லையும் ரொம்ப அழகாக வந்து பூத்து குலுங்குற மாதம். ஸோ எனக்கு இன்றைக்கி மல்லிகை அதிகமாக கிடைச்சதால மல்லிகை அலங்காரம் தான் செஞ்சுருக்கேன். ஃப்ரைடே வந்து ஓரளவுக்கு திருப்தியாக வந்து பூஜை முடிச்சிட்டேன். என்ன ஒரு குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிவேதனம் வந்து என்னால் செய்ய முடியல. சக்கரை பொங்கலோ கேசரியோ பால் பாயாசமோ ஏதாவது ஒரு நிவேதனம் செஞ்சு வைப்பேன் ஃப்ரைடேயில். அது வந்து என்னால் செய்ய முடியல. சிம்பிளாக வந்து பால் வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். உடம்பு ரொம்ப முடியாமல் இருந்த கட்டத்தில் நான் இந்த மாதிரி செஞ்சுருந்தேன். ஸோ என்னோடய பூஜை வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.